என்ன பண்றீங்க? தண்ணிக்குள்ள இறங்கிட்டு ஆமை பிடிக்க போறீங்களா?
ஆமாம்,
ஆமை பிடிக்கத்தான் வந்திருக்கு. அதை சொல்லாதீங்க.
சொல்லக்கூடாதுங்க.
ஏங்க?
ஆமை பிடிக்க வந்திருக்கா, இருந்தா தானே, இல்லையே வளர்த்தலான்னு தான் வீட்டுல கொண்டு போய் வளர்த்தலான்னு.
ஆ வீட்டில் போய் வளர்த்துறதுக்கு தான் மீன் பிடிக்க வந்திருக்கிறோம், வேற எதுவும் பிடிக்கல.
இங்கே வைங்க.
இது தண்ணி வத்தி போச்சுன்னா ஆமை செத்து போயிருங்க. அதான் வீட்டுல தண்ணி இருக்குது, கொண்டு போய் உள்ளான்ட்டு.
அண்ணா என்ன சட்டையெல்லாம் வைக்கிறீங்க?
ம்,
டைவ் அடிக்க போறீங்களா?
தயவா பாருங்க, ஆமை
ஆ
இங்க பாருங்க, இங்க தண்ணி கம்மிதான்.
அது ஆமாங்க,
இங்க இப்படி வந்து இறங்கிங்க.
அதான் ஓ
பயமா இருக்குண்ணா. விழுந்தோம்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான்.
பார்த்து.
ஏங்க மொபைல் அங்கதான் இருக்குது, பத்து பத்திரமா வைங்க சேஃபா. கீழே கீழே வந்து உளுந்துற போகுது.
இல்லை, நான் வச்சுக்கிறேன்.
விடிங்கண்ணா டை.
துணி மேல அங்க வச்சிருங்க.
அதான்
இங்க பாருங்க, பெரிய வாய்க்காலுக்கு வந்திருக்கிறோம், மீன் பிடிக்கலான்ட்டு வந்திருக்கிறோம். மீன் பிடிச்சிட்டு அவர் வாருங்க, அங்கே போகிறாரு பாருங்க, எவ்வளோ தூரம் போயிட்டு இருக்கிறாருன்னு. ஆழமே இல்லை இந்த இடத்துல, தண்ணியே வெளில பாருங்க.
ஏங்க நீங்கள்
நான் பண மூட்டை மூணு மூட்டை பண மூட்டை
பனை மூட்டை மூணு மூட்டை இருக்குங்களாமா?
பண மூட்டை மூணு மூட்டை கிடக்கு. ஒன்னு இரநூறுவா கட்டு, ஒன்னு ஐநூறுரூவா கட்டு, ஒரு நூறுரூவா கட்டு.
ஏன் இன்னும் ரொம்ப இதாக இருக்குண்ணா, வழுக்குதுண்ணா. அண்ணா
நீங்கள் இறங்கிறாதீங்க.
இறங்கலண்ணா. ஐயோ உட்காந்துறத உட்காந்துட்டேன், ஆனால் வழுக்குதுண்ணா. எப்படி போறாருன்னு பாருங்க.
நான் ஜட்டியோடு எடுக்கிறதா நான் டவுசரை போட்டேன்.
ஏண்ணா என்ன பண்றீங்க?
நண்டு நண்டு இருக்கான்னு பாருங்க.
நண்டு பிடிக்க போறீங்களா? வழுக்கலையாண்ணா?
வழுக்குறீங்க.
செமையா இருக்குண்ணா தண்ணி.
ம்,
அந்த தண்ணி வரல, திடீர்னு தண்ணி திறந்து விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான்
ரெண்டாம் நம்பர் டேக்
என்ன என்னண்ணா பண்றீங்க? என்னதுங்க அது?
நண்டு
இரும்பு தகுடு.
ஆ
செல்லை பார்த்துங்க.
ஆ அவர் பாருங்க என்ன பண்றாங்க, அங்கே லாஸ்ட்டு போயிட்டு வருவாருங்க. இருக்குமாண்ணா தண்ணி? தண்ணிங்கிற பாரு நண்டு.
நண்டு ஒரு நண்டு பிடிச்சி.
ஆ பிடிச்சிட்டிங்களா?
ம்
ஓடுதாண்ணா?
ம் ம் கவர் இருக்குங்களா?
ரெண்டு பிடிச்சிட்டிங்களா? கவருங்களா? நான் வேணா போய் பார்க்கட்டுங்களா மேலே?
ஆ பாருங்க.
பயமாகவே இருக்குண்ணா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சறுக்குகளாக இருக்குது. ஐயோ மண்ணு தானா சார்?
நீங்கள் இங்கே தான் இருப்பீங்க, இங்கே தான் இருப்பீங்க.
என்னண்ணா? ஆமாங்க.
சரி,
ஏண்ணா?
செல்லு இருக்குல்ல அதுக்கு.
ஆ சூப்பா. ஏன்னா மஞ்சப்பை வேணா இருக்கு, மஞ்சப்பை கவர் இல்லை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. காலை வணக்கம். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி இருக்குன்னு நினைக்கிறேன். வண்டியில் போனோம் தான்.
என்ன கேள்வி கேட்டா?
மீன் பிடிக்க வந்தீங்களா, நண்டு பிடிக்க வந்தீங்களா,
ஆ
எந்த ஊருங்க, இதெல்லாம் கேட்குறான்.
என்னத்தையும் பிடிக்கிற உனக்கு என்னன்னு கேட்கறேன்.
அதைத்தான் நான் கேட்டேன். என்ன பண்ணா உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டேன்.
ஆ அப்புறம்
வண்டி எடுத்துகிட்டு போயிட்டேன்.
அவ்வளோதான்.
உங்களுக்கு கொண்டு ம்
இன்னும் இருண்ணா, எத்தச்சோறு இருக்குது நண்டு, கையை காலத்துக்கு இருக்குது. அண்ணா அங்கே ஒன்று பெரிய நண்டாக இருந்ததுண்ணா.
அது அப்புறம் முடிச்சுக்கலாம்.
இதை விட பெருசா?
ஆ
இதை விட பெருசா?
ஆமாம், இப்படி ஊறிட்டு போச்சுங்க.
இருங்க,
இவர் இந்தல வந்தாருங்களா, இப்படி ஊறிட்டு போச்சு.
ஆ
ஐநூறுரூவா காசு.
கிடைச்சதா?
ஆமாம்,
ராசியான அந்த பைக்லயே ஓட்டு வச்சு நான் ஏதாவது அஞ்சு பவுன் நகை இருப்பேன்னு பார்த்தேன்.
கிடைக்குங்க, கிடைக்காது இருக்காது.
பிரபஞ்சத்து பதிவு
ம்
பிரபஞ்ச யாராவது வாய்க்கால்ல எப்படியோ நகை நகை துவைச்சிருப்பாங்க, அது நம்ம கண்ணில் சிக்கணும்.
ஆழமா நாங்க
ஆமாம், கொடிவேரில் அஞ்சு பவுன் தொலைச்சிட்டாங்க. ஆமாம்
கிடைக்கலைங்க.
அது போயிருக்குண்ணா, மண்ணோட போயிருக்கு.
அப்ப கொடிவேரி டேம் இது சுத்தி பண்ணோம்னா நிறைய நகை எடுக்கலாம் போல.
ம்
ஆமாம், கரெக்டாக நான் நண்டை பிடிக்க போகிறேன், போ எங்கள் ஆளுக்கடியே வரும்.
நகை சிக்க மாட்டேங்குது.
எனக்கு ஒன்று மாட்டுச்சுனாங்க.
கெண்டை மீன் மட்டும் புட்டிக்கவே முடியாதுங்க. ஏன்னா
ஆமாங்க,
ஓ யார் யார் குத்த வச்சு உட்காந்துக்கிறாங்களோ அவங்க பூரா வீடியோ எடுத்துறதா?
இல்ல இல்ல, எங்கேயும் கண்ணு தெரியும், இங்க பாருங்க.
ஹாய்,
Hi friends.
இங்கிருந்து பார்த்தா அப்படியே பயமா இருக்குதுங்க. அங்கிருந்து பாக்குறக்கு சாமி, இங்கிருந்து கீழே பார்த்தா நானு மேலே ஏறிட்டு கீழே இறங்கிட்டேன்.
ஆ ஆஹா ஆ
கால் தடுக்கிருச்சு. நல்ல வேளை கீழே உழுகல.
ஓ, அந்தல இதாக இருக்குங்களா?
வேட்டி கீட்டி கட்டிருந்து அந்த ஏங்க அந்த தானே நம்ம குளிச்சோம் கீழே
ஆமா. இல்ல இல்ல, அந்தல குளியார்லயே அந்த இது. ஓ ஆமா, இங்கே தானே இதுக்கு அடியில தான் குளிச்சங்களா?
நீர்வீழ்ச்சி.
ஆ ஆ
இங்க பாருங்க
என்னங்க இது?
இருங்க,
நண்டு.
ஏ சூப்பர் பால் நண்டா,
இங்க பாருங்க,
இல்லை இல்லை, நல்ல நண்டு.
நல்லா இருக்குது.
காட்டுண்ணா.
ஓ
எப்
ஆ பாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்டு பார்த்தீங்களா?
எப்படின்னா இத்தனை நண்டை பிடிக்கிற? அசால்ட்டா புடிச்சிட்டு இருக்கிறாரு.
நண்டு சூப்புக்கு நல்லது. அப்புறம்
சூப்புக்கு நல்லது.
சூப்பருங்க. அவர் நல்லா பிடிப்பாருங்க. மேலே பிடிப்பாரு, கீழே கூட்டிட்டு போனால் நல்லா பிடிப்பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, உள்ளுக்குள்ள பெருமாள் சாமி சிலை எல்லாம் கிடக்குது.
ஏ ஆமாங்க ஆமாங்க, இங்க வீசுங்க, இங்க வச்சிடலாம்.
ஆ ஆ எதுக்குங்க இதெல்லாம் எதுக்குங்க போட்டிருக்கிறாங்க?
தெரியலையே, நல்லா வீசுங்க.
கேட் பிடிச்சிங்க.
அதே சோசி
எப்படி கேட்ச் பிடிச்சிட்டேன்.
சோசிக்காரங்கிட்ட போவாங்க, உங்க வீட்டுல ஏதாவது சிலை இருக்கான்னு சும்மா விட்டு விடுவான்.
ஆ ஆஹா
பெருமாள் சிலை வச்சிருவேன், அப்ப அதை கொண்டு போய் ஆத்துல வாய்க்கால போட்டுருவாங்கம்பா.
இதை பதிவு பண்ணுங்க, இதை எடுங்க வீடியோ, இதை சொல்லுங்க, இதுதான் கரெக்ட், இவர் சொல்றதுதான் கரெக்ட்.
எடுத்துட்டு தான் இருக்கிறேங்க.
ம்.
நேரம் சரியில்லைன்ட்டு ஜோசிக்கார்ட்ட போவாங்களாமா.
ஆ.
ஆ
அவன் ஜோசிக்காரன் சும்மா உருட்டுவானாமா, வீட்டுல ஏதாவது சிலை இருக்குதான்னு கேட்பானாமா.
ஆ ம்
ஆமாங்க அப்படின்னு முதல்ல அதை கொண்டு போய் ஆத்துல வீசுனீங்கன்னா எல்லாம் சரியா போயிருப்பானாமா.
ம்.
ஏ இது நிறைய நான் நிறைய போடுவாங்க நடக்குது, விளக்கும் கிடக்க மாட்டேங்குது.
ம்.
அது விளக்கு
அங்க ஒரு
உழவுங்க நிறைய கிடக்கு, என்னென்னமோ கிடக்கு.
ம்.
அங்க என்னமோ பேக் கிடக்க மாட்டேங்குது, வாயை பொழந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
எங்கேங்க?
அங்க பேக் அது ஒண்ணு வாயை பொழந்துட்டு இருக்குது பாருங்க.
ஆ பேக்கு தாங்க. நண்டு அதுக்குள்ளேயும் பூந்து இருந்ததுன்னா ஏண்ணா?
எல்லாம் இருக்குங்க. நீ கீழே வந்தா நண்டை பிடிக்கிறத சொல்லி கொடுப்பேன்.
ம்
நானா?
ம்.
ஆ நோ, எனக்கெல்லாம் வேண்டாண்ணா. இங்கிருந்து சரி போட்டுருக்கா?
இருங்க, வாங்க வா, வரலாம் வாங்க.
ஆ கை கால் உடஞ்சி போச்சுன்னா
உடைய தண்ணி தான்.
அங்க இறங்குற.
ஏன்னா சாமிக்கு விளக்கு வைப்பாங்க, அதையெல்லாம் போட்டிருக்காங்க.
இங்க வேணா இறங்கிக்க, இது வேணா கொஞ்சம் பிளாட்டா இருக்குது, பிரச்சனை இல்லை.
இறங்குங்க பாப்பா. ஆனா நீங்க செருப்பு போட்டு வந்தீங்கன்னா சரிச்சு விட்டுறேன். என்னங்க
வந்தாச்சு. ஆமை புடினா இவர் வந்து நண்டை புடிச்சிருக்காரு.
ஏன் அதை தொலாவிட்டு தான் இப்போ நண்டையும் பிடிக்கிற. ஒன்னையாவது பிடிக்கணும்ல. ஆமை இருந்தால் ஆமை பிடிக்கலாம். வீடியோ எடுக்கிறீங்க தானே போடும்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன்று பிடிச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க இங்க பாரு.
இங்கே பார்த்தீங்களா எலும்பு?
இது என்னண்ணா எலும்பா?
ஆ ஆட்டெலும்பு ஆட்டெலும்பு
ஐயோ இது ஆமாங்க.
ஆ பாருங்க பல்லு பார்த்தீங்களா?
இந்த
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பல்லு எப்படி இருக்குன்னு.
சென்னண்டு ஒண்ணு சிக்கிடுச்சுன்னா
ம்
ம்.
பரவாயில்ல. என்ன ஒண்ணுல வந்து மாட்டிட்டு நிக்கிது அப்படியே.
ம்
பாரு, இந்த கல்லில் மாட்டிட்டு நிக்கிது.
எடுத்து விட்றேன் பாருங்க.
மீன் உள்ள இருக்குது, மீன் இருக்குதா?
மீன் இருக்காதுங்க. ஏ தூக்குங்க. அப்படியே எடுத்தீங்கன்னா வெளியே கொட்டிருங்க. உள்ள ஓடுது பாருங்க.
அது உள்ள போகாது மீனுங்க.
இல்லைங்க.
கெண்டை மீனை பொறுத்த அளவுக்கு உங்க என்னத்தான் வீசி வச்சு நீங்க கறி மீனா போட்டீங்கன்னா வராது.
ஆ ம்
ஏன்னா எங்கண்ணா வரீங்க அங்க?
ஆ ஆ ஆ ஓ, அந்த சைடு தான் இருக்குமா?
ஆற்றுக்குள்ளார இறங்கிட்டே இருங்க. ஏ கால் இப்படி வலிக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல நடக்கவே முடியல பாருங்க, குத்துது. இங்க ஒரு நண்டு ஒன்று வந்ததுங்க.
துப்பட்டா துப்பட்டா உங்க அண்ணத்துக்கு துப்பட்டா பட்டாங்கிற மாதிரி ஒரு துப்பட்டா கிடக்குது.
ம் ம் இப்படிதாங்க வந்தது நண்டு. அவர் அங்கே தோ கிண்ணாரு, இங்கே ஒன்று ஒடியா வந்தது. இதுக்குள்ளே பூந்துருச்சானா. இந்த பொந்துக்குள்ளேயே இருக்குங்க நண்டு.
இந்த சைடு போனோம்னா இந்த சைடு போனோம்னா நேராக போனோம்னா ஒரு சின்ன வாய்க்கு கொப்பு வாய்க்கால் இருக்குது.
அங்கே தான் இதெல்லாம். ஆ ஆ ம்
அதுங்க போனால் மீன் நிறைய பிடிக்கலாம். கையும் பிடிக்கலாம்.
பார்த்து போங்க.
இல்லைங்க.